இன்றைக்கி இருக்கிற கேள்வி என்னென்னா, இந்த மாலைக்கண் நோய் ஆர்பி இதுக்கு வந்து எப்போ ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுது, எப்போ இதை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது? ஸோ இது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா ஒரே வழி, இப்போ அவங்களுக்கு சிம்டம்ஸ் ஏதாவது தெரிய ஆரம்பிச்சது, இப்போ மா சாயந்தரம் ஆனால் கொஞ்சம் தடுமாறுறாங்க, அவங்களுக்கு பார்வை கம்மியாகுது அப்படின்னா அது வந்து அதுதான் ஃபர்ஸ்ட் சிம்டமாக இருக்கும். நீங்கள் உடனே வந்து செக் பண்ணணும். ட்ராப்ஸ் போட்டு நம்ம உள்ளே இருக்கிற நரம்பு விழித்திரையை நம்ம பார்ப்போம். அதில் என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது நரம்பு விழித்திரையில் அந்த போனி கார்பஸ்கல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதில் இருக்கிற அந்த அணுக்கள்லாம் ஆக்சுவலாக அழகாக ஸ்ப்ரெட்டாக இருக்கிறதுக்கு பதிலாக அங்கங்கே வந்து கட்டி கட்டியாக ப்ரௌன் கலர் டாட்ஸ் டாட்ஸாக இருக்கும். ஸோ இது நீங்கள் ஒரு அனாலஜி ஒன்று ட்ரா பண்ணோன்னா, நம்ம புளி சாதம் கிளறோம், அதில் வந்து புளியை ஊற்றி கிளறப்போ ஒரு சாதம் மட்டும் கட்டியாக ஒரு இடத்துல நின்றுச்சுன்னா எப்படி இருக்கும், அதே மாதிரி அணுக்கள்லாம் வந்து ஒரு இடத்துல எல்லாம் ஸ்ப்ரெட்டாக இருக்கிறது வந்து ஒரு இடத்துல வந்து அங்கங்கே சேர்ந்து க கட்டியாக நின்றுக்கும். அதுதான் வந்து அந்த ப்ரௌன் டாட்ஸ், அதுக்கு பேர் போனி கார்பசல்ஸ்ன்னு பேர். ஸோ அண்ட் இந்த ரத்த குழாய்கள் வந்து ரொம்ப அப்படியே சுருங்கிட்டே வரும். இந்த நரம்பு கண்லேருந்து மூளைக்கு போகிற நரம்பு இருக்கு இல்லைங்களா, ஆப்டிக் நர்வுக்கு பிளட் சப்ளை ரத்த ஓட்டம் கம்மியாயிட்டே வரும். மேக்கில் அந்த வெளிச்சம் போய் உள்ளூர மைய பகுதியில் அந்த retinal pigment epithelium, rods and கோன்ஸுங்கிற இந்த லேயர்ஸ் எல்லாம் வந்து அப்படியே டேமேஜ் ஆயிரும். இதனால் வந்து அந்த இடம் வந்து ஒரு ப்ரௌன் கலர், ஆரஞ்சு கலர்லேருந்து ப்ரௌன் கலர் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அது டாக்டர்ஸ்னால தான் நான் அதை பார்க்க முடியும். ஃபண்டஸ் ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். இது தவிர நீங்கள் செக் பண்ண வேண்டிய இன்னொரு இது வந்து, இப்போ அம்மா அப்பாவுக்கு தாத்தா பாட்டிக்கு யாருக்காவது இருக்குது அப்படின்னா நம்ம பிளட் டெஸ்ட் பண்ணி நம்ம வந்து செக் பண்ணலாம். அந்த எந்த ஜீனில் ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறதையும் ஜெனட்டிக் டெஸ்ட் மூலியமாகவும் கண்டுபிடிச்சிக்கலாம். Thank you doctor Sasi.